Power of praise, the power of gratitude, the power of thanksgiving. இதுதான் இன்னைக்கு பேச போறோம். நன்றி செலுத்துதலின் இருக்கிற மேன்மை, ஸ்தோத்திரம், துதி என்கிற மனநிலையில் வாழ்வதின் ஆசீர்வாதங்களை இன்னைக்கு பேச விரும்புகிறேன். ரெண்டு வார்த்தை முக்கியமா இருக்கு. ஒன்னு வந்து நன்றி சொல்றது, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஐ அம் சாரி அப்படின்னு சொல்றது. பொதுவா இந்த நன்றி சொல்லும் பழக்கம் இது ரொம்ப முக்கியம். எல்லாம் சொல்லுங்க, கொஞ்சம் அதிகமாக மாறணுமா? ஒரு ரகசியம், thanks. இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு இல்ல, ஒரே ஆத்திரம் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் இருக்குது, அதை எடுக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு? Thanks. எப்போ அவர் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சாரோ அந்த மூமெண்ட்ல இருந்து என்ன நடக்க ஆரம்பிக்குதுன்னா, அந்த கொஞ்சம் அதிகமாக மாற ஆரம்பிக்குது. இயேசு வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த சீன்ல அஞ்சு அப்பம் ரெண்டு எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணதை விட்டு போட்டு, அப்பா ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு இல்லையப்பா, என் தேவனே என் தெய்வமே அப்படின்னு தானே எப்படி இருந்திருக்கு. சின்ன பிள்ளைகள்லாம் இருக்குதப்பா, பெரியவங்க கூட பசி தாங்குவாங்களா அப்பா, இந்த பிள்ளைங்க எப்படின்னா எல்லாம் மூஞ்சி கரிச்சி பிள்ளை மூஞ்சி திருப்பி. அவர் எப்படி ஆக்கியிருக்கிறாருன்னா, எடுத்தாரு, thank you அப்படின்னு பாருங்க, பிதாவே ஸ்தோத்திரம். பாசிட்டிவான நேரங்கள்ல அது வரல, தேவை இருக்கும் போது அவர் சொல்றாரு ஸ்தோத்திரம். குறைவான காரியத்தை பார்த்தாலும் அதையும் பெரிதாக கொண்டாடுவது. இப்படி உங்க உங்க வாழ்க்கையும் உங்க மனநிலையும் இருக்கும்னா நீங்க குறைவுல இருக்க மாட்டீங்க, நீங்க நிறைவுல தான் இருப்பீங்க. ஒரு நாளை அபாண்டன்ஸா நீங்க பார்க்கணுமா? வேற ஒண்ணுமே பண்ணாதீங்க. காலையில எழுந்து எதையும் கேட்காதீங்க. Don't ask any thing. ஒரு நாள் காலையில எழுந்து நின்று என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில இருக்குதோ அதுக்காக thanks பண்ண ஆரம்பிங்க. என் மாமியார் சரியில்லை ஆண்டவரே, அவரை மாற்றும் அப்படி ஜெபம் பண்ணாதீங்க. எனக்கு முதல்ல கல்யாணம் நடந்தது அதுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என் சபையில ஒருத்தரும் சரியில்லை ஆண்டவரே அப்படி ஜெபம் பண்ணக்கூடாது. எனக்கு வந்து முதல்ல ஒரு சபையை கொடுத்தீங்களா அதுக்காக ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஒரு தேசம்னு ஒண்ணு இருக்கு, எத்தனையோ தேசம் அடிமையா இருக்கு, எங்க தேசம் விடுதலையா இருக்கு, அதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். ஆமா, இருதயமே, தேவன் தந்த இருதயமே, எவ்வளவு அருமையாய் துடித்துக் கொண்டிருக்கிறாய், உனக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன் சொல்லி பாருங்க, ஹார்ட் அட்டாக்கே வராது. உங்க சரீரத்தில் ஒவ்வொரு உறுப்புக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லி பாருங்க. நல்லா என் கண்ணுக்கு நல்ல பார்வையை கொடுத்துருக்கீங்களா, thank you Jesus. மரித்ததை கூட உயிர்ப்பிக்கிற வல்லமை இந்த ஸ்தோத்திரத்துக்கும் இந்த தேங்க்ஸுக்கும் இருக்குது அப்படிங்கறதான் விஷயம். செத்த சில காரியத்தை கூட எழுப்பக்கூடிய வல்லமை இந்த ஸ்தோத்திரத்துக்கும் பிரைஸ்க்கும் கடவுள் வச்சிருக்கிறார்.
நீங்க துதிக்கும் போது அந்த வியாதியின் அஸ்திபாரம், நீங்க துதிக்கும் போது அந்த கடனுடைய foundation, the foundation will shake. அஸ்திபாரங்களை அசையும். அந்த பிரச்சனையின் அஸ்திபாரங்கள் அங்க ஷேக் ஆகிறத நீங்க பாப்பீங்க. இப்ப சில பேர் ஜெபம்லாம் பண்றாங்க, ஆனா அது ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பமா இல்ல பாருங்களேன். அது எப்படி இருக்கு? கம்ப்ளைண்ட் மாதிரி இருக்கு. கடுப்பேத்துறார் my Lord அப்படின்னு தான் இருக்கு. நீங்க நன்றி சொல்லியும் அப்ரிஷியேட் பண்ணியும் பாராட்டி பாருங்க. ஒரு மனிதர்களுக்குள்ள கூட இருக்கிற அற்புதமான காரியங்கள் வெளியே வரும். தேசத்துல கூட மறைஞ்சிருக்கிற அநேக காரியங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா திட்டிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் ஒரு நாடு, ஆ எங்க எப்படி இருக்க வேண்டியவன் அப்படின்னு அப்படியே யோசிக்கிறது பாரு. கிராட்டிடியூடு, thanks, இத நீங்க மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதுல இருக்கிற நெகட்டிவ் கூட உங்களுக்கு பாசிட்டிவா மாற ஆரம்பிக்கும். அதுல இருக்கிற எதிர்மறை கூட நேர்மறையாய் மாறுகிறதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். ஆமென். நேர்மறையான விளைவுகள் வர ஆரம்பிக்கும். உங்கள் ஜெபங்களுக்கு பதில்கள் வராகிறது நீங்கள் பார்ப்பீங்க.